நான்
பரமக்குடி தேவேந்திர பண்பாட்டுக் கழக நிர்வாகம் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி வரை உள்ள ஆண்டுகளில் தேர்தலில் மு. சக்கரவர்த்தி ஆகிய நான் தலைவர் உறுப்பினராக ஜனநாயக முறைப்படி தேர்வு செய்யப்பட்டு இன்று முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை காலை பத்து மணி அளவில் பதவியேற்று உள்ளேன். நான் என்னுடைய பதவி காலங்களில் தமிழ்நாடு அரசாங்க சட்ட துணை விதிகளுடன் உட்பட்டு நேர்மையாக நடந்து கொள்வேன் எனவும், நான் பதவியில் இருக்கும் காலங்களில் நமது மகால் நிர்வாகங்களில் நேர்மையாகவும் வெளிப்படைத்தன்மையாகவும் நடக்க பாடுபடுவேன் எனவும், நமது திருமண மகாலில் வரும் வரவு செலவுகள் அனைத்தையும் தனிக்கணக்குகளையும் பராமரிப்பு செய்வேன் எனவும், ஆண்டுக்கு இருமுறை சங்க பொதுக்குழுவில் வைத்து விவாதிப்பேன் எனவும் உறுதியளிக்கிறேன். நமது மக்களுக்கோ சமுதாயத்திற்கோ ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் அவர்களுடன் நின்று பாதுகாப்பேன் எனவும், தேவைப்பட்டால் சட்ட நடவடிக்கை எடுக்கவும் சென்று மக்களை பாதுகாப்பேன் எனவும் இதன் மூலம் உறுதியளிக்கிறேன். மேலும் நான் பொறுப்பு வகிக்கும் காலத்தில் என் மீது சமூக மக்களுக்கு எதிராக நடந்தாலோ, மேலும் திருமண மகாலில் கணக்கு வழக்குகளில் ஏதாவது மோசடி நடந்து கண்டுபிடிக்கப்பட்டால் பதவி நீக்கம் செய்து என் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளவும் என் இதன் மூலம் உறுதியளிக்கிறேன். நன்றி.
நன்றி. ஒப்பற்ற பண்பாட்டுக்கழகத்தினுடைய தலைவராக தலைவராக பொறுப்பேற்கும் சக்கரவர்த்தி அவர்கள் ஏகமனதாக உங்கள் வரவேற்பு கரகோஷத்தை தெரிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் முன் உறுதியளிப்பார். நான்.
உறுதிமொழி. பரமக்குடி தேவேந்திர பண்பாட்டுக் கழகத்தின் நிர்வாக ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் இருபத்தேழு வரை உள்ள ஆண்டிற்கான தேர்வில் ஏஆர்கே என்னும் ராமகிருஷ்ணன் நான் ஆகிய நான் தலைவர் செயலாளர் பொறுப்பிற்கான நிர்வாகக்குழு உறுப்பினராக ஜனநாயக முறைப்படி தேர்வு பெற்று இன்று முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை காலை பத்து மணி அளவில் பதவி ஏற்றுள்ளேன். நான் என்னுடைய பதவி காலங்களில் தமிழ்நாடு அரசுக்கான சட்ட விதிகளில் உட்பட்டு நேர்மையாகவும் நடந்து கொள்வேன் எனவும், என் பதவி இருக்கும் காலங்களில் நமது திருமண மகால் நிர்வாகம் நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் தன்மையுடன் நடந்து பாடுபடுவேன் எனவும், நமது திருமணங்களில் வரும் வரவு செலவு அனைத்தும் தனி கணக்குகளை பராமரிப்பு செய்வேன் எனவும், ஆண்டுக்கு இருமுறை சங்க பொது குழுவில் வைப்பு உறுதிமொழிகிறேன். நமது மக்களுக்கு சமுதாயத்தில் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் அவர்களுடன் நின்று பாதுகாப்பேன் எனவும், தேவைப்பட்டால் சட்ட நடவடிக்கை சென்று மக்களை பாதுகாப்பேன் என்று இதன் மூலம் உறுதியளிக்கிறேன். மேலும் பொறுப்பு வகிக்கும் காலங்களில் என் மீது சமூக மக்களுக்கு நடந்த எதுவும் திருமணத்தில் கணக்கு வழக்கு இல்லை. ஏதேனும் மோசடி நடந்தால் கண்டுபிடிக்கப்பட்டால் பதவி நீக்கம் செய்வேன் என்று நடவடிக்கை மேற்கொள்ளலாம் என்று மூலம் உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. நம்ம தேவேந்திர குல பெண்கள் அவர்களுக்கான சமாதான வாழ்த்து சொல்லணும். தேவேந்திர பண்பாட்டு கழகத்தினுடைய பொருளாளராக முதல் முறையாக ஒரு பெண்மணி, நமது இள வீர மங்கை, இந்த பண்பாட்டு கழக நிர்வாகத்தில் உள்ள நுழைஞ்சிருக்கிறது நம்ம அனைவருக்கும் பெருமை. இவர் யார் என்றால் நமது ஏற்கனவே சங்கத்தினுடைய பொருளாளராக இருந்து பணியாற்றிய மரியாதைக்குரிய தமிழையா சங்கரலிங்கம் அவர்களுடைய மனைவி. இந்த வாய்ப்பை வழங்கிய தேவேந்திர குல மக்களுக்கு அனைவரின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு பொருளாளராக பதவியேற்க செல்வராணி அவர்களை அழைக்கின்றேன். நான்
நான் பரமக்குடி தேவேந்திர பண்பாட்டுக் கழகத்தின் நிர்வாகம் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் முதல் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை உள்ள ஆண்டுக்கான தேர்தலில் திருமதி சா. செல்வராணி ஆகிய நான் பொருளாளராக இன்று முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை காலை பத்து மணி அளவில் பதவியேற்றுள்ளேன். நான் என்னுடைய பதவி காலங்களில் தமிழ்நாடு அரசாங்க சட்டத்துறை விதிகளுக்கு உட்பட்டு நேர்மையாக நடந்து கொள்வேன் எனவும், நான் பதவி இருக்கும் காலங்களில் நமது திருமண மகால் நிர்வாகம் நிர்வாகத்தை நேர்மையாகவும் வெளிப்படை தன்மையுடனும் நடக்க பாடுபடுவேன் எனவும், நமது திருமண மகாலில் வரும் வரவு செலவு செலவுகள் அனைத்தும் தனி கணக்குகள் பராமரிப்பு செய்வேன் எனவும், ஆண்டுக்கு இருமுறை சங்க பொதுக்குழுவில் வைத்து விவாதிப்பேன் எனவும் உறுதியளிக்கின்றேன். நமது மக்களுக்காக, சமூகத்திற்காக ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் அவர்களுடன் நின்று பாதுகாப்பேன் எனவும், தேவைப்பட்டால் சட்ட நடவடிக்கைக்கு சென்று மக்களை பாதுகாப்பேன் எனவும் இதன் மூலம் உறுதியளிக்கின்றேன். மேலும் நான் பொறுப்பு வகிக்கும் காலத்தில் என் மீது என் மீது சமூக மக்களுக்கு எதிராக எதிராக நடந்தாலோ, மேலும் திருமண மகால் கணக்கு வழக்குகளில் ஏதாவது மோசடி நடந்ததென்று பிடிக்கப்பட்டால் பதவி நீக்கம் செய்து என் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளலாம் என இதன் மூலம் உறுதியளிக்கின்றேன்.
நன்றி.